அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம பாரத பிரதமர் தமிழர்களை பற்றி நிறைய கமெண்ட் அடிச்சுட்டே இருக்கார். அது என்னன்னே தெரில. உத்தரப்பிரதேச தேர்தலில் வந்து பார்த்திங்கன்னா உத்தரப்பிரதேச மக்களை வந்து பார்த்திங்கன்னா தென்னிந்தியர்களை வந்து ரொம்ப இழிவுபடுத்துகிறாங்கன்ற மாதிரி பேசினார். அதுக்கு அடுத்த நியூஸ் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கப்புறம் பூரி ஜெகநாதர் பொக்கிஷ அறைகளோட சாவிகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டில் இருக்குன்ற மாதிரி ஒரு மாதிரி இழிவுபடுத்தி பேசினார். இப்போது வந்து பார்த்திங்கன்னா பீகார் மக்களை வந்து பார்த்திங்கன்னா திமுக நசுக்குகிறது அப்படின்ற மாதிரி ஒரு கமெண்ட் அடிச்சிருக்காரு. இது என்னன்னே தெரில. நம்ம அது மாதிரியான விஷயங்கள் எதுவுமே கிடையாது. இங்கே வந்தோரே வாழ்ந்து வாழ்ந்துட்டுருக்காங்க, நல்லா இருந்துகிட்ருக்காங்க. இதுதான் இன்றைக்கி இருக்கிற ரிப்போர்ட்டு. இது ரொம்ப ரொம்ப மனவேதனையாக இருக்குது. இருந்தாலும் இங்கே வேலை செய்யக்கூடிய ஒரு பீகாரியை நான் இன்டர்வியூ பண்ணியிருக்கேன். அதை முழுசாக பாருங்கள், அவர் என்னென்ன சொல்கிறாருன்னு பாருங்கள். ஏன்னா நம்ம சொல்கிறதோட அந்த பீகார் இன்றைக்கி பதினேழு வருஷமாக இங்கே ஒர்க் பண்ணுறதா சொல்கிறாரு. இங்கே நல்லா ஒர்க் பண்ணி இங்கே ரொம்ப நல்லா சந்தோஷமாக இருக்கிறதுனால அதுக்கப்புறம் அவங்க பையனையும் இங்கே ஒர்க் பண்ண வச்சுருக்கிறதா சொல்கிறாரு. இதை முழுசாக கேளுங்க, உங்களுக்கு நிறைய உண்மைகள் தெரிய வரும். இது கண்டனத்துக்குரியது. ஒரு மிகப்பெரிய பொறுப்பான பதவியில் இருக்கக்கூடிய மதிப்புக்குரிய பாரத பிரதமர் இதை நிறுத்திக்கணும். இது மாதிரி ஒரு ரெண்டு மாநில மக்களையும் வந்து பார்த்திங்கன்னா இழிவுபடுத்தியோ இல்லை அவங்களுக்கு சண்டை வரா மாதிரியோ எந்த விஷயமும் பேசக்கூடாது. ஏன்னா அவர் இருக்கிற பொறுப்பு அது மாதிரி. இது அவருக்காக தெரியணும். இது நீங்கள் ஃபுல் முழுசாக பாருங்கள், எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், எங்கள் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், தொடர்ந்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.
பேரை கேள்விக்கு பதில் சொல்லு.
நன்றி, வணக்கம்.
எவ்வளோ நாளாக ஒர்க் பண்ணுறீங்க இங்கே தமிழ்நாட்டில்?
தமிழ்நாடுல something seventeen years,
எத்தனை எத்தனை வருஷமா?
seventy one years, seven
seventy ஒன்னா?
one seven seventeen years.
one seven பதினேழு வருஷமா?
ஆமாம்.
பதினேழு வருஷமா ஒர்க் பண்ணுறீங்க.
ஆ,
எப்படி தமிழ்நாடு எப்படி இருக்குது?
தமிழ் சூப்பர் இருக்கா?
சூப்பராக இருக்கா?
My Bihar super இல்லை, தமிழ்நாடு சூப்பர் இருக்கு.
தமிழ்நாடு சூப்பராக இருக்குது.
ஆமாம்,
தமிழ்நாட்டில் யாரா பயன்படுத்துகிறாங்களா? யாரும் சண்டை போடுறாங்களா உங்ககிட்ட?
தெரியல.
சப்போர்ட் பண்ணுறாங்களா? இங்கே இருக்கவங்களாம் எப்படி ஃப்ரெண்ட்ஷிப்பாக நடந்துக்கிறாங்களா இல்லை வந்து பயன்படுத்துகிறாங்களா?
ஃபர்ஸ்டே சொல்லுங்க சார், தமிழ் பீகார்ல ஃப்ரெண்ட்ஷிப் ஜாஸ்தி இல்லை, தமிழ்நாடுல ஃப்ரெண்ட்லி ஜாஸ்தி இருக்கு.
ஆ, ஃப்ரெண்ட்லி ஜாஸ்தியாக இருக்குது.
ஆ,
நல்லா நடத்துகிறாங்களா? எல்லாம் வரவங்களாம் ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருக்காங்களா?
நல்லா ஃப்ரெண்ட்ஷிப்
இங்கே யாருன்னா பயன்படுத்துகிறாங்களா உங்களை?
சார்.
யாருன்னா உங்ககிட்ட சண்டை போடுறாங்களா தமிழ்நாட்டில் இருக்கவங்க?
இல்லை சார்,
தமிழ்நாட்டில் இங்கே இருக்காங்களா, தமிழ்நாடு பீப்புள்ஸ் இருக்காங்கல்ல, யாருன்னா உங்ககிட்ட சண்டை போடுறாங்களா?
இல்லை சார், கரெக்டு.
ஆ, நீங்கள் பிறந்து வளர்ந்தெல்லாம் பீகாரா?
Bihar
Okay okay okay. சரி, பீகார்லனா வேலை இல்லையா? ஏன் இங்கே வந்தீங்க?
பீகார்ல
பீகாரில் வேலை இல்லையா?
பிஸ்னஸ் பிஸ்னஸ் இல்லை, அக்ரிகல்ச்சர் இருக்கு.
ஆ, பிஸ்னஸ் இல்லையா? அக்ரிகல்ச்சர். ஆ, இங்கே இங்கே நல்லா இருக்கு, தமிழ்நாடு நல்லா இருக்கு.
இங்கே நல்லா இருக்கு. செட் மைண்ட் லாங்குவேஜ் ப்ராப்ளம் இருக்குன்னா லாங்குவேஜ் செட் இருக்கிறது நல்லா இருக்கு.
ஆ ஆ ஆ
லாங்குவேஜ் செட் இல்லை அது கொஞ்சம் கஷ்டம் இருக்கு, பட் அட்ஜஸ்ட் இருக்கு. தமிழ்நாட்டுல ப்ரெஷர்.
ம்
நீ தமிழ்நாடுல ப்ரெஷர் வேணாம்.
ம் ம்
ஃபோர்ஸ் பண்ணினா இங்கே பக்கத்தில் பெங்களூர் இருக்கு.
ம்
பெங்களூர்ல ஃபோர்ஸ் பண்ணி இங்கே ஃபோர்ஸ் வேணாம்.
ம்
But Tamil Nadu my cul Tamil Nadu Tamil peoples culture இருக்கு.
ம் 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 தமிழ்நாட்டில் இருக்கவங்க எல்லாரும் நல்லா பார்த்துக்கிறாங்கல்ல?
குட் கல்ச்சர் இருக்கு, லாங்குவேஜ் குட் இருக்கு. அந்த பிஸ்னஸ் சார்.
தமிழ்நாட்டில் இருக்கவங்க நல்லா பார்த்துக்கிறாங்கல்ல உங்களை?
ஆ, நல்லா.
நல்லா பார்த்துக்கிறாங்க. இப்போ உங்கள் பையன் இங்கே வந்து வேலை செய்கிறாருல்ல? உங்கள் பையன் அவர் வந்து எவ்வளோ நாள் ஆகுது இங்கே?
ஆ, பையன் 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 something eight years.
Eight years. Okay okay okay. நீங்கள் பதினேழு வருஷமாக வேலை செய்றீங்க, அவர் எட்டு வருஷமாக வேலை செய்கிறாரு.
ஆமாம் ஆமாம்.
தமிழ்நாட்டில் யாரும் உங்களை வந்து பார்த்தீங்கன்னா அச்சுறுத்தலோ இல்லை சண்டை போடுறதோ எதுவும் கிடையாது.
இல்லை இல்லை சார், ஃபுல்லாக ஓகேவா?
ஃபுல்லாக எல்லாரும் நல்லா ஃப்ரெண்ட்ஷிப்பாக தான் இருக்காங்க.
ம், ஓகே.
இல்லை மோடி சொல்லியிருக்காராமே இது மாதிரி வந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பீகாரி எல்லாம் வந்து ரொம்ப தொந்தரவு பண்ணுறாங்கன்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அது உண்மையா?
இல்லை சார்.
ரெண்டு நாளைக்கு முன்னாடி மோடி மோடி வந்து பீகார் தேர்தலில் சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா வந்து பீகார் தமிழ்நாட்டில் வேலை செய்கிறாங்க பீகாரெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கவங்க வந்து ரொம்ப தொந்தரவு பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. உண்மையா அது?
இல்லை இல்லை
அதெல்லாம் உண்மை இல்லைல்ல?
இல்லை இல்லை. உங்களுக்கு உங்களுக்கு என்ன தமிழ்நாடு கல்ச்சரில் தமிழ்நாடு கல்ச்சர் ஃபாலோ பண்ணி நோ ப்ராப்ளம்.
No problem. ஆ
அது ரோட்டில் போமா,
ஆ
ஏய் இங்கே ப்ராப்ளம் இருக்கு, தப்பு லாங்குவேஜ் சொல்லுங்க, அது ப்ராப்ளம் இருக்குல்ல.
இல்லை லாங்குவேஜ் இல்லை, யாரோ உங்களை கரெக்டாக பண்ணுறாங்க, அதெல்லாம் ஒன்றும் கிடையாதுல்ல.
ம் கரெக்டாக இருக்கு, அப்புறம் பரவாயில்லையே.
ஆ ஆ ஆ
ஒர்க்கு ஒர்க்கர்ஸுக்கு ஒர்க் பண்ணி சேலரி கொடுத்தீங்களா, ஹாப்பி.
ஆ ஆ ஹாப்பி ஹாப்பி. சரி, இப்போ இங்கே இல்லை இங்கே இங்கே வந்து இங்கே வந்து ஹாப்பியாக தானே இருக்கீங்க?
பாலிட்டிஷியன் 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 என்ன பேசுனேன், நோ கமெண்ட். ஒர்க்கிங் பண்ணி இந்த உங்களுக்கு government super government, India government super government, no comment, only working.
ம்.
Government என்ன கவர்மெண்ட் இருக்கு ஃபுல்லாக.
இல்லை இல்லை, இப்போது எல்லாம் நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னா வந்து இங்கே இருக்கவங்க நல்லா வேலை கொடுக்குறாங்க, நல்லபடியாக பார்த்துக்கிறாங்கன்னு சொல்கிறீங்க. என்ன தமிழ்நாடு நல்லா தான் இருக்குன்னு சொல்கிறீங்க. ஆனால் மோடி வந்து ஒரு நாளைக்கு முன்னாடி வந்து பீகாரில் தமிழ்நாட்டில் வேலை செய்கிற பீகாரிகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடுக்காரங்க ரொம்ப தொந்தரவு பண்ணுறாங்கன்னு சொல்லியிருக்காரு.
இல்லை இல்லை, எங்கள் செவன்ட்டி இயர்ஸில் no problem.
No problem. ஆ
working நல்லா இருக்கு, ஓனர் நல்லா இருக்கு, நோ ப்ராப்ளம்.
ஆ சரி சரி ஓகே. அதுதான் அதுதான் கேட்டேன், வேற ஒன்றும் கிடையாது. சரி சரி ஓகே.
இங்கே
ஆனால் இங்கே வந்தால் நல்லா சம்பாதிக்கலாம், நல்லா இருக்கலாம்ல. தமிழ்நாட்டுக்கு வந்தால் நல்லா இருக்காங்கல்ல, எல்லாரும் நல்லா இருக்காங்கல்ல. நார்த் இந்தியன்ஸ்லாம் இங்கே வந்து நல்லா உழைக்கிறாங்க, நல்லா இருக்காங்கல்லான்னு கேட்குறேன்.
ஆ, நல்லா இருக்கு, நோ ப்ராப்ளம்.
அங்கே சம்பளம் கம்மி தானே?
சம்பளம் ஓகே.
அங்கே அங்கே பீகாரில்
பீகாரில் கம்மி இருக்கு, ரொம்ப கம்மி இருக்கு.
ரொம்ப கம்மி சம்பளம், இங்கே சம்பளம் நல்லா இருக்கு.
ம்.
அதுதான். ஆ சரி சரி.
பீகாரில் அக்ரிகல்ச்சர் பீப்புள்ஸ் இருக்கு, ஃபுல் அக்ரிகல்ச்சர். இங்கே மழை ரெயின் டைமில் ரெயின் வாங்க ஃபுல்லாக அக்ரிகல்ச்சர் டேமேஜ் இருக்கு.
ம் ம் ம்
கவர்மெண்ட் ஹெல்ப் பண்ணி, நல்லா ஹெல்ப் பண்ணி கவர்மெண்ட்.
பட்
இங்கே தமிழ்நாடு கவர்மெண்ட் எப்படி இருக்கு?
நல்லா இருக்கா சார்.
ஆ.
இங்கே ஃபர்ஸ்ட் டைம் ஆதம்பாக்கம் வாங்கி ஃபுல்லாக கச்சரா இருக்கு.
ஆ ஆ அதான் அதான்.
இப்போ ஃபுல் க்ளீன் இருக்கா. குட்.
குட் குட். சரி சரி.
சார், ஃபர்ஸ்ட் என்ன கவர்மெண்ட் இருக்கு பரவாயில்லையே, க்ளீன் ஒர்க்கிங் க்ளீன் இருக்கா, பீப்புள்ஸ் ஹாப்பி இருக்கு.
ம்.
ஓகே, கவர்மெண்ட் நிறைய கவர்மெண்ட் ஓகே.
சரி சரி
கவர்மெண்ட் கமெண்ட் வேணாம், சாரி.
சரி சரி ஓகே ஓகே.